இந்த காணொலியை பார்க்கறதுக்காக இந்த தருணத்தில் நம்ம சேனலுக்குள்ளே வந்த எல்லோருக்கும் வணக்கம்.
சினிமா நடிகர்களுக்கு ரசிகர்கள் அப்படின்ற பேரில் பேனர் வைக்கிறதும், பால் அபிஷேகம் செய்கிறதும், ஆரவாரத்தோடு ஆடம்பரமாக அலைப்பறைகள் செய்கிறதும், நடிகைகளுக்கு கோயில் கட்டி கும்பிடுறதும் பழக்கமாக இருக்கிற கொஞ்சம் மனிதர்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் ஒரு சாதாரண மக்களும் வாழ்கிறாங்க. அந்த மக்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு தங்களோட ஊருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் சிவராத்திரியை முன்னிட்டு 8/2/2026 அன்னைக்கு சிவ பஞ்சாக்ஷர ஜப யக்னம் அப்படின்ற சிறப்பான நிகழ்ச்சியை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கும் வேப்பனப்பள்ளிக்கு அடுத்து நாடுவனப்பள்ளி கிராம பொதுமக்களும் இளைஞர்களும் இந்த நிகழ்ச்சியை ஒரு மாநாடு போல் நடத்தியிருக்காங்கன்றது தாங்க மிக மிக ஹைலைட்டான விஷயம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இந்த நிகழ்ச்சியில் மக்களை வரவேற்பதில் இருந்து மக்களை உட்கார வச்சு அமைதி காத்து பிரசாதம் வழங்கி அன்னதானம் அளித்து நீர்மோர் கொடுத்து நிகழ்ச்சியை மிக மிக சிறப்பான முறையில் நிறைவேற்றி இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் ஒரு முக்கியமான பார்க்கப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, ஊருக்குள்ளே எத்தனை அரசியல் கட்சிகள் இருந்தாலும், எத்தனை அரசியல் கட்சியினுடைய நிர்வாகிகள் இருந்தாலும், எந்தவித கட்சி பாகுபாடும் மனசளவில் கொஞ்சம் கூட இல்லாமல், நான் அந்த கட்சி நீ இந்த கட்சி என்ன கரை வேஷ்டிகள் தென்படாமல் எல்லோரும் ஆன்மீகத்துக்குரிய சாதாரண ஆடைகளோடு இருந்ததை பார்க்கும்போது மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம்ங்க அது. இந்த நிகழ்ச்சியை பார்த்த சுற்றுப்பகுதி மக்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கும் அளவுக்கு நாடுவனப்பள்ளி கிராமத்துக்கு பெருமை சேர்த்துருக்காங்க ஊர் பொதுமக்களும் ஊர் இளைஞர்களும்.
ஓம் மங்களம் ஓங்கார மங்களம் ஓம் நம சிவாய மங்களம் சத்குருவே மங்களம். ஓம் மங்களம் ஓங்கார மங்களம் ஓம் நம சிவாய மங்களம் சத்குருவே மங்களம். மங்களம் நகார மங்களம் நாத பிந்து கணாதீத குருவே மங்களம் சத்குருவே மங்களம். மா மங்களம் மகார மங்களம் மகாதேவதாகிருவ குருவே மங்களம் சத்குருவே மங்களம். ஸ்ரீ மங்களம் ஸ்ரீகார மங்களம் சித்தி புத்தி பிரதகநாத குருவே மங்களம் சத்குருவே மங்களம். வா மங்களம் வகார மங்களம் வாதவேத தூரவாத குருவே மங்களம் சத்குருவே மங்களம். யா மங்களம் யகார மங்களம்.
இந்த ஆன்மீக பக்தி காணொளி பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. வீடியோவோட ஹைலைட்டுக்காக ஹைப் கேட்டதுன்னா ஹைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு மதிப்பு கூடட்டும். நன்றி, வணக்கம்.